எங்களோட உற்பத்தி பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயோகேஸ்ல இருந்து உரம் தயாரிக்கிறோம். அதே மாதிரி போல்ட்ரி ஃபீட்.
வந்து ரெட் பம்ட கழிவு, அதாவது டொய்லெட், அது போடுற இதுதான் அது இந்த
ஒரு பனையை வச்சு கொண்டு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஐடி பேஸ்ட், பனங்கல்லில வச்சு செய்த டூத் பேஸ்ட். இது வந்து ஷூ பாலிஷ். அதே
பியூரான தேன் இருக்குது. தேனியும் பக்கத்திலேயே இருக்குது.
மாசம் வெரைட்டிஸ் இருக்கு. 4, 4.5 மாசம், 2.5 மாசம். இது வந்து பாரம்பரிய இனம். இது
மெயின் தான் நாங்கள் டிரான்ஸ்பிளான்டிங் தான் செய்கிறோம். டிரான்ஸ்பிளான்டிங்னா இயந்திரம் மூலம் நாற்று நடுகை.
இது வந்து நிலக்குத்து பயிற்சிகள் சுவரில் அந்த பழைய உபகரணங்களை வச்சு.
இந்த ரெண்டு மிஷினுமே இன்டர் கல்டிவேட்டர். இன்டர் கல்டிவேட்டர் வந்து நம்ம வந்து உழவு செய்துட்டு அதுக்கு
இது வந்துட்டு தொங்கு பயிற்சிகள் சுவர்களுக்கு அலங்கரிக்கக்கூடியதாக இருக்கும்.
இது பனைமரத்துலேருந்து செய்யப்படும் புழுப்பொடிகள். இது புழுப்பொடியல்.
Hi viewers, welcome back to channel Brand podiyal. நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த காலையில் எதை பற்றி பார்க்கணும்னு சொல்லிச்சுனோம்னா, இன்றைக்கு வந்துட்டு பார்த்தால் யாழ் வடமாகாணத்தின் விவசாய திணைக்களத்தில் வந்துட்டு இப்போ கண்காட்சி நடந்து கொண்டிருக்கு. இது வந்து சரியாக பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா farmsochool, Tirunelveli farmsochool நடக்குது. இங்கே வந்து பார்த்தோம்னா வடமாகாணத்தில் 5 மாவட்டத்திலேருந்து நிறைய முயற்சியாளர்களும் விவசாயிகள் எல்லாம் வந்திருக்கணும். ஸோ வாங்க உள்ளுக்கு போயிட்டு என்ன மாதிரி கண்காட்சி நடக்கும்னு சொல்லி பார்ப்போம்.
உள்ளுக்கு அந்த புல், அந்த புல்லிலேயே வந்து செஞ்சுருக்க மாட்டோம். புல்லொன்று இல்லை தெரியல. மற்ற இஞ்சால வந்து பார்த்தோம்னா ஒரு மாடு ஒன்று முன்னுக்கு வச்சிருக்கோம். மற்ற அதே பக்கம் மங்கள மாடு வச்சிருக்கணும். மற்றது இந்த இதெல்லாம் கூட ஃபுல்லாகவே வந்துட்டு நெல்லில் போட்டிருக்கணும். நெல்லை ஃபுல்லாக நெல்லில் தான் போட்டிருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த கண்டுகளை வச்சு இங்கே இதண்டி இருக்கணும். இப்போ வந்து பார்த்தோம்னா நிறைய அந்த பனைசார் நிறுவனங்கள் மற்றது விவசாய நிறுவனங்கள் வந்து இங்கே ஒரு ஒரு செட் போட்டிருக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்ப்போம். கமை கைத்தொழில் மற்ற கவன காப்பீடு சங்கம்னு சொல்லி இருக்கு, மற்ற பல்வேறு டெவலப்மெண்ட் போர்டுன்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள் இருக்குது. போயிட்டு என்ன நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய அந்த உற்பத்திகள் வச்சிருக்கணும். அது எல்லாத்தையும் விட வந்து இங்கே வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த உபகரணங்கள் வச்சிருக்கணும். இதில் ஃபஸ்ட்டே பார்க்குறது வந்துட்டு இது வந்துட்டு இந்த மேட்டு நில விதையிடும் கருவின்னு சொல்லி இது வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கச்சான் போடுறதான். அதை தாண்டி அப்படியே வந்து பார்த்தோம்னா இந்த கச்சான்ல வந்துட்டு இந்த செட் பண்ணக்கூடிய இருக்குது. இப்போ முன்பக்கம் மற்ற பின்பக்கம்னு சொல்லி செட் பண்ணக்கூடியதாக இருக்குது. அடுத்தது இந்த கச்சான் விதையிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இந்த களை பிடுங்குற மிஷின். இப்போ அந்த கச்சான் அந்த இடைவெளி இருக்குது, அந்த இடைவெளிக்குள்ளேயே கணக்காக செட் ஆகக்கூடியதாக இருக்குது. இது வந்துட்டு இந்த டூ ஸ்ட்ரோக். அப்படியே வந்து பார்த்தோம்னா அந்த ஆகலம் அதை விட சின்ன இடங்கள்னு சொல்லி சொன்னால் இந்த ஊடு களை இடுகிறது சொல்லி இருக்குது இந்த இயந்திரம். இதை வச்சு பாவிக்கலாம். இதை
நாங்கள் Indira group of company Kilinochchi. நாங்கள் இந்திரா குரூப் ஆஃப் கம்பெனியில் ட்ரைனிங் செய்கிறோம். எங்களோட இந்திரா குரூப்பில் மெயின் தான் நாங்கள் டிரான்ஸ்பிளான்டிங் தான் செய்கிறோம். டிரான்ஸ்பிளான்டிங்னா இயந்திரம் மூலம் நாற்று நடுகை. அதாவது ஒரு ஏக்கர் இது வந்து பெட்ரோலால் இயங்குது. இந்த இயந்திரத்தில் வந்து ஒரு ஏக்கருக்கு 100 ட்ரே போடணும். இதுதான் ட்ரே. இந்த ட்ரேல நெல்லை விதைச்சி அதை 15 நாளுக்கு பிறகு இந்த மெஷினில் போட்டு அதை நாங்கள் அறுவடை செய்கிறோம். இது.
இது வந்து ஒரு ஏக்கருக்கு நீங்கள் விதை நெல்லை கொடுத்து நாங்கள் அதை நட்டு தர்றதுக்கு 40,000மும், விதை நெல் இல்லாமல் நாங்கள் 40,000மும் எடுக்கிறோம். இது வந்து நாங்கள் வாடகைக்கு தரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இயந்திரம் மூலம் நாற்று நடுகை செய்கிறது வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதில் வந்து பண்டி நெல் வந்து குறைவாக இருக்கும். இந்த இது மூலம் நடுறது பண்டி நெல் குறைவாக இருக்கும். அப்புறம் களை அகற்றுறதும் ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த டிரான்ஸ்பிளான்டிங் செய்கிறதுக்கு இந்த கொனோவிடர் தான் நம்ம பயன்படுத்துவோம். கொனோவிடர் அதாவது களைகளை அகற்றுறதுக்காக இந்த கொனோவிடர் பயன்படுத்துகிறோம். அதாவது நம்ம இயந்திரம் மூலம் நாற்று நடுகை செய்தது வந்து வரிசையில் ஒரு சென்டிமீட்டர் இடைவெளி வரிசையில தான் நாற்று நடுகை செய்திருப்போம். அப்போ இந்த கொனோவிடரை பயன்படுத்தி இந்த கொனோவிடரை அந்த இரண்டு வரிசைகளுக்கு இடையில வந்து களைகளை அகற்றுறதுக்காக இந்த கொனோவிடர் பயன்படுத்த. இது வந்து சீடை, அதாவது நம்ம இந்த ட்ரேல வந்து நெல்லை வந்து விதைக்கிறதுக்காக நெல்லை வந்து விதைக்கிறதுக்காக இந்த சீடர் வந்து பயன்படுத்துகிறோம்.
இன்டர் கல்டிவேட்டர் வந்து நம்ம வந்து உழவு செய்துட்டு அதுக்கு பிறகு ரெண்டாவது தடவையாக உழவுறதுக்காக இந்த ரெண்டு மிஷினுமே யூஸ் பண்ணலாம். இது ஒரு சிறிய ஒரு குறிப்பிட்ட அளவு பரப்பை வந்து உழவு செய்யறதுக்காக இந்த இன்டர் கல்டிவேட்டர் யூஸ் பண்ணுவோம். இதை வந்து பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட பரப்புல களையை கட்டுப்படுத்துறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணலாம். அடுத்தது இந்த மிஷின் இன்டர் கல்டிவேட்டர்ல இது கொஞ்சம் பெரிய அளவான மிஷின். இதோட அடிஷனலாக ரெண்டு வகையான ஃப்ளோவர் மற்றது சாலிடு கருவி எல்லாமே வருது. இன்னொரு ஓட்ட பம்பும் இதோட வருது. இதில் வந்து கொத்தி புரட்டுறதுக்காக அந்த ரொட்டவேட்டரையும் வயல்ல சேரை வந்து கலக்கிறதுக்காக இதையும் பயன்படுத்தலாம். வரம்பு சால் பிரிக்கிறதுக்காக இந்த சாலிடு கருவியை பயன்படுத்தலாம். ஓட்ட பம்பை ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஓட்ட பம்பை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான இடம் இங்கே இருக்குது. இந்த ஓட்ட பம்பை ஃபிக்ஸ் பண்ணி என்ஜின்ட கூலிங் சிஸ்டத்துக்காகவும் யூஸ் பண்ணலாம். மற்றது லேண்டுக்கு தேவையான தண்ணியை வந்து எடுக்கிறதுக்காகவும் இந்த ஓட்ட பம்பை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதோட கண்ட்ரோல் சிஸ்டம் ஃபுல்லாகவே இங்கே இருக்கு. இங்கே வந்து இது பிடிக்கணும். இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இதுண்ட இந்த ரெண்டு சைடுமே இது சைடை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு கிளச்சும் இருக்குது. இது ரிவர்ஸ் கியர் கீழே இருக்குது. இதுண்ட ஹை லோ பவர் கூட்டுறதுக்காக இங்கேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். மற்றது இந்த இடத்துல ஒரு கியர் இருக்குது, இதையும் வச்சு நம்ம அதோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணி கொள்ளலாம். கிட்டத்தட்ட இது லேண்ட் மாஸ்டர் மாதிரி யூஸ் பண்ணலாம்.
போட்டு தானே வைக்கிறத விதையில பொருள் தானே. இது வந்து வித்தியாசமான பொருளாக இருக்குது. மற்ற இது வந்து பார்த்தோம்னா நிலக்கடலை பிரித்தெடுக்கும் இயந்திரமா, அதாவது கச்சான் பிரித்தெடுக்கிற இயந்திரம். அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது நிலக்கடலை கோது அகற்றும் இயந்திரமா. கோதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த ப்ரௌன் கலரில் இருக்குந்தானே கச்சானில் அந்த துண்டை அகற்றுறதாம். சொல்ல அகற்றி உள்ளே இருக்கிற முத்தி எடுக்கிறது. இது வந்து மேனுவலாக செய்கிறதாம். அதே மாதிரி இங்கே பக்கம் இருக்கக்கூடிய இயந்திரம் வந்து பார்த்தோம்னா அதே வேலையை வந்துட்டு இப்போ மிஷினரியில் செய்து எலக்ட்ரிக்கலாக இது வந்துட்டு வவுனியாவிலேருந்து வந்திருக்காம். அப்படியே நாங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே பக்கம் நிறைய இயந்திரங்கள் ஒரு முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அருவி வெட்டும் இயந்திரம். அடுத்து அருவி வெட்டுறதுக்கும் இயந்திரம் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். மற்ற இது வந்துட்டு பார்த்தோம்னா நெல் நாற்று இடும் இயந்திரம் சொல்லி சொன்னால் இதெல்லாம் வந்துட்டு கூடுதலாக யாழ்ப்பாணம் பக்கம் தெரியாது, ஆட்கள் பாவிக்கிறதில்ல தான் அப்படியே. ஆனால் இது வந்துட்டு வெளி மாவட்டங்கள் பாவிக்கணும். இது வந்து வலு களை கட்டும் இயந்திரம், பவர் வீல்டுன்னு சொல்லி வந்துட்டு களை எப்படிங்கிறதாம். சுமலா மிஷினரி தனியாங்களுக்கும் போவோம். அப்படி அதை தாண்டி இங்கே அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே இன்னொன்று வச்சுக்கிறாங்க. இன்னொன்று போய் பார்ப்போம்.
இது வந்து பனை அபிவிருத்தி நிலையத்தால் செய்யப்பட்ட உற்பத்திகள். ஒரு பனையை வச்சு கொண்டு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியாவை பேஸ் பண்ணி செய்த ஒன்று. இது வந்து பல்மைட், மாமைட் மாதிரியே இது வந்து பல்மைட், அந்த பனங்களியை வச்சு செய்த ஒன்றா இருக்கும் பல்மைட். இது வந்து மாய்ஸ்சரைசர், அதே பனங்களில வச்சு ஒரு க்ரீம் மாதிரி நாங்கள் கன்வே பண்ணி எடுத்திருக்கோம். மாய்ஸ்சரைசர் virgin coconut ஆயில்லாம் ஆட் பண்ணி செய்ததுனால இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே நீங்கள் ஆட் பண்ணாதனால நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
virgin coconut oil அதெல்லாம்.
இது வந்து ஹேண்ட் வாஷ் ஒன்று. அந்த பனங்காயில் இருக்கிற அந்த விதைந்த கோதை எடுத்து நாங்கள் ஆக்டிவேட்டட் கார்பனாக மாற்றி செய்த ஒரு ஹேண்ட் வாஷ் ஒன்று. இது வந்து இன்ஸ்டன்ட் சூப், அதாவது அதில் இருக்கிற அந்த ஒடியல் மாவை பயன்படுத்தி நாங்கள் செய்த ஒன்று. இது வந்து டூத் பேஸ்ட், பனங்கல்லியில் வச்சு செய்த டூத் பேஸ்ட் ஒன்று. இது வந்து ஷூ பாலிஷ், அதே ஆக்டிவேட்டட் கார்பனோட பரஃபின் ஆயில் வேக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நாங்கள் செய்தது. இது வந்து ஒரு சிறப்பு என்னன்னா எந்த ஒரு மெடிசன் பிளான்ட் எக்ஸ்ட்ராக்டோடையும் நாங்கள் வந்து பனங்கட்டியை வந்து சேர்த்து செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஐடியாலஜியாக நாங்கள் இது செய்திருக்கிறோம். இது வந்து பானி என்ன, அதாவது கித்துள் பானி மாதிரியே பனம்பானி, அதை பதநீரை எடுத்து அதோட பொஸ்பரிக் ஆசிட் சேர்த்து இதோட பிரெட் சொல்லி வந்து 65 வாரம் வரைக்குமே நாங்கள் ஹீட் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இது வந்து சோப், பனங்களியை வச்சு செய்த சோப் ஒன்று. இது பதநீர்ல இருந்து கல்லெண்ணெய். இது சோஸ், பனங்களியில வச்சு செய்த சோஸ். இது வந்து ஒடியல் மாவை பயன்படுத்தி செய்த பிஸ்கட். இது எதுவுமே நாங்கள் வந்து கமர்ஷியலைஸ் பண்ணலை. இது மட்டும் திண்ணைக்கு வந்து சேல் பண்ணி கொண்டிருக்க வேணாம். எல்லாமே வந்து ரிசர்ச் போய் கொண்டிருக்கதால இன்னும் நாங்கள் எதுவுமே மார்க்கெட்டிங் பண்ணலை.
அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் கிட்ட வாங்க. பணியாற்றி சேவையில் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். இது பனைமரத்திலிருந்து செய்யப்படும் புழுக்கொடியல். இது புழுக்கொடியல் வெள்ளை செய்வல், இது பெனாட்டு. அதாவது இது வந்து பாம்போசான்றது பயிறு கடலை உளுந்து அரிசியுடன் புழுக்கொடியல் மா மிக்ஸ் பண்ணி இருக்குது. சீனியும் செப்பரேட்டாக இருக்குது.
மற்றது இது கொப்பி, இது மொபைல் ட்ரே, இது அடக்கு தட்டு. மற்றது இது வந்து தையல் பாக்ஸ் மீடியம். இது முடிச்சு நெக்கு பட்டி, இது நார்மல் நெக்கு பட்டி, இது பழைய காலத்து கொட்டைப்பட்டி. பதநீர்லேருந்து செய்யப்படும் பனங்கட்டி. அதாவது இது சந்தைக்கூடை, இது சந்தைக்கூடை, இது மீன் கூடை, இது சஞ்சு பாஸ்கர், இது பனங்களி, இது பனங்கேன், இது பானைப்பு நாட்டு. இது பனங்கிரஸ். ஓ, இது பனங்கிரஸ் கிரஸ். ஓ, அது பனங்காய் பணியார பலகாரம் சொல்றது. இது நெல்லி கிரஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது. ஓ ஓ ஓ. இது ஒடியல் மா புல் காய்ச்சறது, சுட்ட வைக்கிறது, பாய்க்கிறது. இது புழுக்கொடியல் மா சீனி தேங்காய் பூ போட்டு குழைச்சி சாப்பிட்றது.
இதெல்லாம் வந்து எங்க நாங்கள் வாங்கலாம்?
இது எங்கள்கிட்ட தான், எங்கள்கிட்ட பண்ணுறான். நீங்கள் நெல்லூர் கற்பாம்பு இருக்குது தானே?
ஓ, கற்பகம்.
ஓ, கற்ப நெல்லூர் இடையில கற்பாம்பு இருக்குது.
அங்கே வந்துட்டு எல்லாரும்.
ஓ ஓ,
சரி, ஓகே.
நன்றி.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சிரஞ்சீவன், தேசிய அறுவடைக்கு பிந்திய முகாமைத்துவ நிறுவனம் விவசாய அமைச்சு கீழே இருந்து வந்து இங்கே நாங்கள் வந்து காட்சி அறை ஒன்று அமைச்சிருக்கோம். எங்களோட பிரதான நோக்கம் வந்து அறுவடைக்கு பின்னரான இழப்புகளை வந்து குறைக்கிறது தான் எங்களோட பிரதான நோக்கம். 2018ஆம் ஆண்டு அளவில் அறுவடைக்கு பின்னரான இழப்பு வந்து 35லேருந்து 40% இருந்தது. இப்போ வந்து அது வந்து மிக மிக குறைவடைந்துள்ளது என்று விவசாய அமைச்சாளர் வந்து கூறியிருந்தாங்க அண்மையில். அப்போ நாங்கள் ஒரு விவசாயியை வந்து ஒரு தொழில் முயற்சியாளர் ஆக்குறது தான் எங்கள்ட பிரதான நோக்கம். வந்து டிரெக்டாக வந்து அவர் விற்கிறதால வந்து ஒரு மேலதிக வருமானம் கிடைக்காததால் வந்து நாங்கள் பெருமை சேர் உற்பத்திகள் ஊடாக போகும் பொழுது வந்து அவருக்கு மேலதிக வருமானம் வந்து கிடைக்குது. இப்போ அந்த மேலதிக வருமானம் கிடைக்கணுமெண்டா நாங்கள் இந்த மாதிரி உற்பத்திகளை போகணும். இது வந்து சில்லி பேஸ்ட்டுன்னு சொல்கிறது. இது வந்து உலர்த்தின பலாக்காய். நாங்கள் பலாக்காய் சீசனில் வந்து பலாக்காயை வீண்விரயமாக்காமல் இப்படியான உலர்த்தின முறைகளில் உலர்த்தப்பட்ட உற்பத்திகள் ஊடாக போய்க்க வந்து எங்களுக்கு மேலதிக வருமானம் வந்து கிடைக்குது.
மற்றது வந்து இது வந்து கேஎம் ப்ராடக்ட் வந்து எங்கள்ட பயிற்சிக்கு ஊடாக வந்து அவர் வந்து உற்பத்தி செய்து இப்போ வந்து அவர் ஒரு சுயதொழில் முயற்சியாளராக உருவாகியிருக்கார். இப்போ நாங்கள் அவர் வந்து ஆரம்பத்திலேருந்து செய்தபடியே அவருக்கு எங்கள்ட இலட்சணியோட தொழில்நுட்ப உதவி எங்கள்ட நிறுவனம் அந்த இலட்சணியோட நாங்கள் அவருக்கு போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் மற்ற பொருட்களும். இந்த இயந்திரம் வந்து நாங்கள் பேண்ட் சீலர்னு சொல்லுவோம். அதாவது வந்து இந்த மாதிரி உணவு உற்பத்திகளுக்கு கூடுதலாக வந்து பேண்ட் சீலர் தான் பயன்படுத்துவோம். இதுக்குரிய பிரதான நோக்கம் வந்து வலியை வந்து உட்செல்லரால் அந்த பங்கல் டிசீஸ் அப்படியே பங்கல் தொற்றுகள் அப்படியான ஏற்படுவதை தடுக்கிறதுக்காண்டி பேண்ட் சீலர் இந்த சீலரை வந்து யூஸ் பண்ணுவோம். சீலருக்குள்ளால இப்படி நாங்கள் அழுத்தி விட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்கலி சீல் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்.
அதுதான் மிஷினரியா?
ஓ, இதுதான் அந்த மிஷின்.
இதில் நீங்கள் கொடுக்குற நீங்கள்
இல்லை, டிஸ்பிளேக்கு தேவைன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். டீலரை காட்டி விடுவோம். சரி, இந்த சீலர் வந்து அலுமினியம் ஃபொயில் சீலர்னு சொல்லுவோம். அந்த உதாரணமாக ஜாமுக்கு மேலே ஜோக்கட் ஜாமுக்கு மேலே வர அலுமினியம் ஃபோயில் அதை வந்து நாங்கள் சீல் பண்ணுறதால சீல் பண்ணுறதுக்கு இந்த இதை வந்து யூஸ் பண்ணுவோம். இல்லை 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 அந்த ஜோக்கட்டுக்கு மேலே வரும் ஐஸ்கிரீம் ஜோக்கட்டுக்கு மேலே வரும் அந்த அது அந்த அதுக்கு வந்து இந்த சீலரை வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து நாங்கள் அந்த உணவு உற்பத்திகளில் வந்து இது போய்க்க வந்து நாங்கள் வந்து கண்ணாடி இரச வெப்பமானியை பாவிக்கல. ஏன்டா அந்த வெப்பநிலை கூடைக்கு வந்து அது டேமேஜ் ஆகலால அந்த பாதரசம் வந்து உற்பத்திக்குள்ளே போகிறதால நாங்கள் அதை வீச வேண்டி வரும். அதுக்காண்டி நாங்கள் இப்படிப்பட்ட டிஜிட்டல் தெர்மோமீட்டரை வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து ரெக்கார்டபிள் தெர்மோமீட்டர். இந்த உபகரணம் வந்து தானியங்களோட ஈரப்பதனை அளவிடுற உபகரணம். இது இந்த பிரதான நோக்கம் ஏன் பாவிக்கிறோம்னா களஞ்சியப்படுத்த ஈரப்பதன் ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து குறைஞ்ச 13லேருந்து 14% வந்து ஈரப்பதம் இருக்க வேண்டும். அதுக்காண்டி இதில் அளந்து போட்டு தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணுவோம். சரியா?
ஓகே, ஃபைனலி நாங்கள் வந்துட்டு இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்துட்டோம். அப்படியே அங்காள பக்கம் மூவ் பண்ணி போவோம். அந்த பக்கத்துலேருந்து இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த ரெண்டு பக்கம் வந்துட்டு இப்போ இந்த காய்கறிகளாலேயே வந்துட்டு இந்த சாடிகளாலேயே வந்துட்டு அலங்கரித்து வச்சிருக்கீங்கன்னா, முக்கியம் வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் வந்து பார்க்க நல்ல இந்த கன்றுகள் எல்லாம் வச்சுருக்காங்க. கத்திரிக்காய், மிளகான்னு சொல்லி வச்சிருக்கணும்.
நாங்கள் நெல்லில் சர்டிஃபை பண்ண நெல் இதில் வச்சுருக்கோம். அது வந்து மாதம் வைஸாக டிவைட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து 3 மாதம் வெரைட்டிஸ் இருக்குது, 4 4.5 மாதம், 2.5 மாதம். இது வந்து பாரம்பரிய இனம். இது பாரம்பரிய இனங்கள் வந்து பெருசாக இங்கே செய்கிறது வந்து குறைவு. சிங்கள ஏரியாக்களில் வந்து கூட செய்கிறவன். அதில் பார்த்தீங்கன்னா அரிசி உடைச்சுன்னு நாங்கள் வச்சுருக்கோம். அதுண்ட ஃபேவரை பார்க்குறதுக்காக.
அடுத்தது வந்து இது நெல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான டெக்னாலஜியாக கடைசியாக வந்தது பேராஷூட் மெத்தட். இது வந்து ஒரு 18 நாளைக்கு பிறகு நாங்கள் இதில் ட்ரையில் போட்டுட்டு நாங்கள் ஃபீல்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். இது வந்து வரம்புல இருந்தே தூக்கி எறிகிற வீசி எறிகிற ஒரு மெத்தட் தான். இதில் இந்த அட்வான்டேஜ் என்னென்னா இதில் மட்டம் வடிக்கிற தன்மை கூடவா இருக்கும். இல்லை, சீட் எடுத்துட்டு ஒண்டா ஒண்டா அந்த கீழே கோல்ஸ் இருக்கும் தானே, அப்போ ஈஸியாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். கையால் எடுத்து எறியக்கூடிய மாதிரி இருக்கும். ஃபீல்டில் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். அடுத்து வந்து அது டெபக் மெத்தடுன்னு சொல்கிறது. அது சாக்கில் போட்டுட்டு அந்த டிரான்ஸ்பிளான்டர் மிஷினுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுத்துட்டு நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது. இது வந்து ஸ்பேசிங் வந்து ரெக்கமெண்ட் இருக்கும். அதால் வந்து வீட் கண்ட்ரோலும் ஈஸியாக இருக்கும். வீட் கண்ட்ரோல் ஈஸின்றபடியாக அதில் வர ஈல்டும் வந்து எங்களுக்கு கூடவா இருக்கும். அதை விட தேவையான சீட் ரேட்டும் வந்து குறைவாக இருக்கும் பேராஷூட் மெத்தடுக்கும் டெபக் மெத்தடுக்கும் நாங்கள் வீசி எறிகிறத விட. இதுக்கு வந்து ஒரு 25 கிலோ, ஒரு புஷல் 20 கிலோ அப்படி காணுமா இருக்கும். வீசி விதைக்கிறதுக்கு வந்து ஒரு 35 கிலோ 42 புஷல் அப்படி தேவைப்படும். ஈல்டும் இதோட ஒப்படைக்க பேராஷூட் டெபக் மெத்தடு கூட வரும்.
சரி, நான் அப்படியே உள்ளுக்கு போய் தீபா பார்ப்போம். இது வந்துட்டு நகர்ப்புற தோட்டமா. சரி, என்னதான் இருக்குன்னு உள்ளுக்கு இறங்கி தான் பார்ப்போம். பார்க்க நல்லா தான் இருக்கு இடம் உள்ளுக்கு. அதாவது ஒரு நகரத்தில் வந்துட்டு இடங்கள் வசதி குறைவு தானே. இப்போ அங்கே வந்து என்ன மாதிரி வீடு தோட்டம் செய்யலாம்னு சொல்லி ஐடியாஸ் வச்சிருக்கேன். முக்கியமான பார்த்தோம்னு சொல்லி அங்கேயெல்லாம் வந்து பார்த்தா அந்த சுழல் இது, மற்ற அந்த படிமுறை, மற்ற வந்து ஊஞ்சல் முறை அப்படி வந்துட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் கூட சாடிகள் வந்துருக்கு. அதை விட வந்துட்டு இந்த கழிவு பொருட்களை வந்துட்டு வச்சுக்கொண்டு செய்கிறது என்ன மாதிரி சொல்லி இங்கே ஃபுல்லாக செய்யுது. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா பெரிய லொரி டயர்கள் முக்கியமாக இருக்குது. அது எல்லாத்தையும் விட இந்த வந்து லொரி டயர் அந்த பூ மாதிரி இந்த அழகாக வந்துட்டு விசேஷமாக வெட்டி போட்டு வச்சிருக்கேன். அடுத்தது வந்துட்டு இந்த பக்கம் நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கொள்கலன் பைத்தியம்னு சொல்லி இந்த தொங்க விட்டுருக்கிறோம். இந்த தொங்கோட இந்த முறையில் வந்துட்டு ஒரு நன்மை ஒன்றுக்கு என்னன்னு சொல்லி சொன்னோம்னா இடம் வந்து வடிவாக இருக்கும் இடங்கள் வீடுகள். மற்றது வந்துட்டு இந்த இடத்துக்கு பிரச்சனையும் இல்லை. மற்றது வந்துட்டு தண்ணி ஊற்றிலும் கூட வேணும்னு சொல்லி சொன்னால் இந்த மேலுக்கு தண்ணி ஊற்றினோம் என்றால் அந்த ஓட்டைகளாலே அந்த நீர் இந்த கைத்தாலே கீழுக்கு நீர் கசிஞ்சு வர்றதால நாங்கள் கொஞ்சமான அளவு தண்ணியை வந்து எனக்கு ஊற்றினா காணும். ஸோ இந்த இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கு பயிற்சியை அந்த சுவரில் வந்து பொக்கெட் மாதிரி செட் பண்ணிவிட்டு மாதிரி செட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. இதுலேயும் வந்துட்டு விதவிதமாக கண்டுகள் வச்சிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தோம்னா சுவருக்கும் ஒரு அலங்காரமாக இருக்கும். வேறு வீடுகளுக்கும் வந்துட்டு இந்த ஆக்சிஜன் கிடைக்கிறது ஈஸியாக இருக்குது. மற்றது அதே மாதிரி தான் இந்தியாவில வந்து பார்த்தோம்னா நிலக்குத்து பயிற்சி எப்படி அந்த பழைய அந்த சிங்குகளை வந்துட்டு செட் பண்ணி இப்போ படிப்படியாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இப்போ இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அந்த படிப்படியாக ஒன்றும் இருக்குன்னு தெரியுது. இப்போ நாங்கள் அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா தேனீ வளர்ப்பு முறையாம். சரி, உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். அப்புறம் உள்ளே போயிட்டு என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். பியூரான தேன் பொருளாக அதான் தேனியும் பக்கத்துலேயே நிற்கிது. சரி பார்ப்போம்.
கொடி வகை எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பந்தலில் போட்டு அதில் வந்து பார்த்தோம்னா புடலங்காய், பீர்க்கங்காய்ன்னு சொல்லி நிறைய கொடி வகையில் வந்து பந்தலில் போட்டு அந்த இதுக்கு நட்டுக்கள் நடந்து போய்க்கு இன்னும் அந்த பெரிய தரை நாளைக்கு வந்துட்டு 4 செட்டாக போட்டிருக்கோம் உங்களோட. இப்போ நாங்கள் தாண்டி வந்து பீர்க்கங்காய் கலால் போய் கொண்டிருக்கிறோம். புடலங்காய் மேலே தொங்கிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் பார்க்க என்னென்னு சொன்னால் இந்த இந்த இது அந்த வளைவுகளே ஃபுல்லாக அந்த இதில் செஞ்ச மாதிரி கிடக்குது. மற்றது இதுவும் வந்துட்டு ஒரு நினைக்கிறேன் கனகாலமாக வச்சு செஞ்சிருப்போம். பார்க்கும் படியாக இருக்கு. அதே மாதிரி வந்துச்சுன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அந்த மேடம் அதை செஞ்சு கொண்டிருக்கணும்.
வில்லேஜ் கம்பெனியிலது நாங்க வந்து வேர்ம் கொம்போஸ்ட் செய்கிறோம். விதம் வந்து ரெட் வேர்ம். இதை வச்சுதான் நாங்க வந்து வேர்ம் கொம்போஸ்ட் செய்கிறோம். இந்த பாருங்க, இதுகள் தான் ரெட் வேர்ம். இதை வச்சு இதான் மெயின் வேர்ம் கொம்போஸ்ட். இது வந்து ரெட் வேர்ம் தயாரிக்கிற வந்து பெட். இந்த பெட்ல வந்து அங்க இருக்கிற கிளிசரியா இலை, காட்டு சூரியகாந்தி இலை, வாழை இலை, எரிக்கலை, பூவரசு, தேக்கமிலை, இதுகளை வச்சு மெயினா வச்சு தான் நாங்க வந்து இந்த வேர்ம் கொம்போ செய்யறோம். இந்த பெட்ல வந்து இவ்வளவு அந்த போட்ட அவ்வளவு இலைகளையும் போட்டு மாட்டு சாண கரைசலையும் ஊத்தி இந்த ரெட் வேர்ம் புழுக்களையும் மேல போட்டு நாங்க ஒரு 45 நாளைக்கு அப்படியே விடுறோம். விட்டதுக்கு பிறகு இது வந்து மேலால இந்த ரெட் வேர்ம் அந்த போட்ட படத்துக்கு மேல இப்படி ஒரு படை வரும். இந்த படை தான் வந்து ரெட் வேர்ம் கழிவு, அதாவது டொய்லெட், அது போடுற இதுதான். அது இந்த போட்ட இலகுயெல்லாம் சாப்பிட்டு உக்கி அது போடுற இதுதான் வேர்ம் உரமா இருக்குது. இதான் அது. இது வந்து மேல ஒரு படையா இருக்கும். இதை வந்து நம்ம ரப்பர் குப்பவா இருக்கு, அதனால மேலால அரிச்சு வேறையா எடுக்கலாம். அதுல வந்து 500 கிலோகிராம் வேர்ம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணா 400 கிலோகிராம் வேர்ம் கம்போஸ்ட் எடுக்கலாம். இது வந்து வேர்ம் கம்போஸ்ட் இந்த வேர்மும் திரவம், இதையும் வச்சு நாங்க பயிர்களுக்கு கொள்ளலாம், பயன்படுத்தலாம். இது கூட வந்து கிழங்கு செய்கிறதுக்கு இஞ்சி கிழங்கு, மஞ்சள் அதுகளுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகும். இதை நாங்க சேல்ஸ் பண்றோம். இது வந்து 20 கிலோ பேக் வந்து 2000 ரூபா. இது வந்து 1 கிலோ ரெட் வேர்ம் வந்து 5000 ரூபாய்க்கு விற்கிறோம். மண்புழு.
இது உங்களை கண்டக்ட் பண்ணுறது
கண்டக்ட் பண்ற வந்து எங்களோட கம்பெனி வந்து Brain Green Village company. Phone number வந்து 0768312967.
இப்போ ஜப்னால இருக்கிற கிளிநொச்சி விட்டு வெளி மாவட்டத்தில் இருக்கிறார்கள்
ஓ, நாங்க அதை பஸ் எல்லாம் போட்டு விடுவோம். நீங்க தான் வந்து எடுக்கணும்.
ஆர்டர் பண்ணிட்டு சரி, ஓகே.
ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். ஓ, thank you.
நாங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கே நிறைய அந்த கண்டுகள் வித்தியாசம் வச்சிருக்கணும். இதே வந்து பார்த்தா சோலாரில் வந்துட்டு இதெல்லாம் செய்யணும். பாப்பா நாங்கள் எது சொல்லி சொன்னால் வேறு அதை பற்றி ஒரு கேட்டு பார்ப்போம் என்ன இந்த சூழல் எங்கன்னு சொல்லி.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட கம்பெனி பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ரோஃபிட் ப்ரைவேட் லிமிடெட். நாங்கள் இருபாலையில் இருக்கிறோம். எங்களுடைய உற்பத்தி பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வெயிட் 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 எங்களோட உற்பத்தி பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பயோகேஸ்ல இருந்து உரம் தயாரிக்கிறோம். அதே மாதிரி போல்ட்ரி ஃபீட், கோழி தீவனங்களும் வந்து எங்களோட ப்ரைவேட் லிமிடெட்டில் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். எங்களோட இயற்கை வாயு, இயற்கை அந்த உரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற நார்மல் இயற்கை உரங்களையும் விட இதில் வந்து கிடைக்கிற பெனிஃபிட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த உரத்தை நீங்கள் போட்டு 10லேருந்து 15 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து உங்களோட கண்ணில் தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த சில மண்ணுகள் வந்து எந்த தாவரம் வச்சாலுமே வளராத ஒரு தன்மை இருக்கு. அந்த தன்மை அடுத்து வந்து சிலது வந்து பூக்கும் காய்க்காது, காய்க்கும் சில காய்கள் வந்து பிஞ்சிலேயே விழுந்துரும். அப்படியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடிய மாதிரி எங்களோட உரம் வந்து அமையுது. நீங்க இது எந்த ஒரு மண் வளமா இருந்தாலும் சரி, எந்த பயிர்களா இருந்தாலும் சரி, இது போட்டீங்கன்னு சொன்னா நல்ல விளைச்சல் தரும். அடுத்து இது வந்து நாங்க ஒரு விவசாயத்தை வந்து ரசாயனம் கலக்காத இயற்கை முறை விவசாயமா ப்ரொமோட் பண்றதுக்காண்டி எங்களோட இந்த உற்பத்திகள் வந்து அமையுது. நீங்க எங்களோட இணைஞ்சு கொண்டு நீங்களும் ரசாயனம் கலக்காத உற்பத்திகளை, விவசாய பொருட்களை, உணவுகளை உற்பத்தி செஞ்சு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க.
வந்து உழவியன்னு சொல்லி இங்கே பக்கம் அந்த கண்டுகள் வந்துட்டு இங்கே வச்சிருக்காங்க பண்ணையரான்னு சொல்லி. இப்போ அங்கே வந்துட்டு 14 15 செய்கிறாங்க. சரி, அப்படி அந்த பக்கம் போவோம். ஓகே மக்களே, நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வடமாகாண சபையில் நடத்தப்பட்ட விவசாய கண்காட்சியில் வந்துட்டு நிறைய விடயங்களை வந்துட்டு பார்த்தோம்னா, நாங்கள் வந்துட்டு இதில் நிறைய விடயங்களை வந்துட்டு உங்களுக்கு எல்லா விடயங்களையும் காட்டாத காரணம்னு சொன்னால் எல்லாம் உங்களுக்கு நார்மலாக தெரிஞ்ச விடயம். ஏன்னா இது முக்கியமாக வந்து காட்டினது வந்துட்டு விவசாயத்தில் இன்னும் இனி வரும் தலைமுறைக்கு புரட்சி செய்யக்கூடிய விடயங்கள்னு சொல்லி அதுல தான் உங்களுக்கு கூடுதலாக காட்டியிருக்கிறோம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான காணொலியாக இருக்கும். மற்றது இந்த இதில் நீங்கள் பார்க்காட்டிக்கும் இதில் வந்த ஐடியாஸையும் மற்ற இதில் இந்த கெண்டக்ஸையும் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய விவசாய அறிவுகளையும் மற்றது தேவைகளையும் வந்து மேம்படுத்தலாம் சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி போட்டு உங்களுடைய விவசாயம் சம்பந்தமான நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்து உங்களுக்கு வேறு யாராவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாங்கள் அடுத்ததாக வேறு ஒரு காணொளி சந்திப்போம். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.